உலகத்தில் இருக்கக்கூடிய மொழிகளில் மூத்த மொழி அது எதுவென்றால் எல்லோருக்கும் தெரியும், அது தமிழ் மொழி. தமிழர்கள் உலகெங்கிலும் வசிக்கின்றார்கள். வேலை நிமித்தமாக, வியாபாரத்திற்காக வணிகர்கள் அப்படி உலகெங்கிலும் சென்று வந்துள்ளார்கள். அவர்களுடைய சென்ற நாடுகளில் தமிழ் பெயர் உள்ளது. நான் ஒரு ஆய்வு செய்தேன், தமிழ் பெயர் எந்தெந்த நாடுகளின் பெயர்கள் இருக்கிறது என்று. அந்த ஆய்வை எடுத்து நான் ஒரு வரிசைப்படுத்தியுள்ளேன். சுமார் 44 நாடுகள் தமிழ் பெயரை கொண்டது இருக்கிறது. பாதி இருக்கும் இல்லது முழுவதுமாக இருக்கும். சிறிய விளக்கம் கொடுத்தால் அது எல்லோருக்குமே புரிய வரும். அந்த வகையில் தான் தேடி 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 நான் எடுத்துள்ளேன். பலருக்கு புரியும், புரியாதவர்களுக்கு இது உபயோகரமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். உலகத்திலே பல தீவுகள் இருக்கிறது, நாடுகள் இருக்கிறது. அதில் 195 நாடுகள் இருக்கின்றன. அந்த 195 நாடுகளில் தமிழ் கலந்துள்ளது என்று வரிசைப்படுத்தினேன். சுமார் 44 நாடுகள் தமிழ் பெயர் கொண்டதாகவே இருக்கிறது, அமைந்துள்ளது. நம்முடைய தமிழ் எழுத்திலே இங்கு ங இங்கு அது எந்த மொழியிலுமே கிடையாது. அதுபோல ழ வழக்கு, அந்த ழ எந்த மொழியிலுமே கிடையாது. இதெல்லாம் தமிழின் சிறப்பு. இப்பொழுது நான் சொல்ல போகிற அந்த நாடுகளின் அதை பெயரை சொல்லி அதனுடைய விளக்கத்தையும் நான் தரப்போகிறேன். முதலாவதாக சிங்கப்பூர். சிங்கம் என்பது தமிழ் பெயர், ஊர் என்பதுதான் சிங்கப்பூராக மாறியது. இரண்டாவதாக தாய்லாந்து. தாய் என்பது தமிழ் வார்த்தை, லேண்ட் என்பது இங்கிலீஷ் வார்த்தை. அதனால்தான் அது தமிழ் நாடா பேர் உள்ளதாக இருக்கிறது, தாய்லாந்து. அடுத்தபடியாக மால்தீவ்ஸ். மாலைத்தீவுகள் தான் அதனுடைய பெயர். அது ஆங்கிலத்தில் மால்தீவ்ஸ் என்று சொன்னார்கள். சீனா அல்லது சைனா எப்படி வேண்டுமானாலும் சொல்லலாம். சீ போடா சீ அப்படின்ற இல்லையா, அதுலேருந்து தான் அந்த சைனா வந்திருக்கும். இந்தோனேஷியா, இந்தோ இந்த என்ற பெயரே தமிழிலிருந்து வந்தது தான். இந்து அப்படியும் அதுதான் வந்தது.
இந்து, இந்தோ ஏசியா, அது தமிழ் பெயர்தான். என்னுடைய கணக்குப்படி அது தமிழ் வார்த்தை தான். அடுத்தபடியாக காங்கோ, கான், கண், கான், காண்பது, அதுதான் காங்கோ என்று இங்கு வருகிறது அல்லவா, அதனால்தான் அது காங்கோ என்று வந்தது. தான்சானியா, இதில் என்ன தமிழ் இருக்கிறது? தான், தான் என்ற வார்த்தை தமிழ் தானே. தான்சானியா, தான். கொலம்பியா, கொலம்பியா எப்படி அது தமிழ் சொல்லலாம் என்றால், கொல், கொலை, கொலை கொலையா காக்கிது சொல்லுவாங்க, கொலை, அதிலேருந்து தான் கொலம்பியா வந்திருக்க முடியும். சூடான், சுத்தமான தமிழ் வார்த்தை. சூடான பதங்களை சாப்பிடுங்கள், சூடாக இருக்கிறது என்று. கனடா, சுத்தமான தமிழ் வார்த்தை. கண்ணிலிருந்து வந்த வார்த்தை தான் கனடா. மொழியும் தமிழிலிருந்து வந்த மொழிதான் கன்னடம், கனடா. அங்கோலா, அங்கே இங்கே போலா வாலா என்று சொல்வார்களே, அங்கோலா அங்கே என்ற தமிழ் சொல்லிலிருந்து வந்ததுதான். மொராக்கோ, மொரம் என்ற பெயர், அதிலிருந்து தான் மொராக்கோ வந்திருக்க வேண்டும். மலேசியா, மலையிலிருந்து வந்த பெயர்தான் மலேசியா, மலை ஏசியா, மலேசியா. கானா, கானா பாட்டு என்று நாம் சொல்லுகிறோமே, அந்த கானா, கானா பாட்டு, அது தமிழ் வார்த்தை தான். கானா, பல தமிழர்கள் அங்கே வசிக்கிறார்கள். பெரு, தென் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு நாடின் பெயரே பெரு. நான் சென்று வந்துள்ளேன், பல நாடுகள் நான் சென்று வந்துள்ளேன், சுமார் 20 நாடுகள் சென்று வந்துள்ளேன். அதில் பெரு, பெருசு, பெரிய அளவு, அப்படித்தான் தமிழில் வந்துள்ளது. பல தமிழ் பெயர்கள் அங்கே இருக்கிறது. மடகாஸ்கர், அது தமிழிலிருந்து தான் வந்திருக்க வேண்டும். போடா மடையனே, மடை, மடையெடுத்தல், மட, மட என்ற சொல் இருக்கிறது, மடையெடுத்தல், மடகாஸ்கர். சிரியா, சுத்தமான தமிழ் வார்த்தை அதில் கலந்துள்ளது. சிறிய என்ற சொல்லிலிருந்து தான் சிரியா, வாயா, போயா, சரியா, அதுதான் அப்படி சிரியா என்ற பெயர் வந்துள்ள இருக்க வேண்டும். மாலி, மாலி என்ற ஒரு தீவு இருக்கிறது. மாலை, மாலி என்பது அங்க மாலி ஒரு தமிழ் வார்த்தை. அது கேரளாவில் இருக்கிறது அங்கமாலி என்ற ஒரு இடம், நான் சென்று வந்துள்ளேன். சிலி, சிலி என்ற வார்த்தையும் தமிழ் வார்த்தை தான். சிலி. இங்கிலாந்து, இங்கே என்ற எழுத்திலிருந்து தான் இங்கு, இங்கே, லேண்ட், லாந்தர் என்ற ஒரு விளக்கு உண்டு, அதிலிருந்து வந்த சொல்லாகத்தான் இருக்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். இங்கிலாந்து. உக்ரைன், ஊக்கு, உக்கு, உக்கு ரைன், உக்ரைன், அப்படித்தான் வந்திருக்க வேண்டும். சோமாலியா, சோமன் தமிழ் பெயர்தான், ஒரு சிவனின் பெயராக கூட சொல்வார்கள் சோமன், சோமாலியா. கௌத்தமாலா, குவாத்தமாலா, கௌத்தமா, மாலா என்ற வார்த்தை தமிழ்தான், குவாத்தமாலா. கம்போடியா, கம்போ, காம்போ, கம்போ, கம்பு என்ற சொல்லிலிருந்தான் அது வந்திருக்க வேண்டும், கம்போடியா. துனிசியா, துணி என்பது நம்முடைய ஒரு ஆடையை சொல்வது துணி, அதுதான் துனிசியா என்று வந்திருக்க வேண்டும். போர்ச்சுகல், போர், தமிழ் வார்த்தை போர்ச்சுகல், போர் என்று தமிழில் இருக்கிறது, போராளிகள், போர்ச்சுகல், போர். கிரீஸ், கிரி என்பது ஒரு மலையோட சொல்வது கிரி, பத்ரகிரி, இமயகிரி, மலை பெயர்கள் இருக்கிறது கிரி, அதிலிருந்து தான் கிரீஸ் என்ற வார்த்தை வந்திருக்க வேண்டும். துர்க்குமெனிஸ்தான், துருக்கி, துருக்கி என்பது தமிழ் வார்த்தை, சுத்தமான துருப்பிடித்தல், அதிலிருந்து தான் அது வந்திருக்க வேண்டும், துருக்கி. நார்வே, நார், நார் நாரா கிழிச்சிடுறா அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த நார், அதை எடுத்துக்கொண்டு தான் நார்வே என்ற எழுத்து வந்திருக்க வேண்டும். பனாமா, பனாமா கால்வாய், அது ஒரு நாடு, பனாமா, பணம், அதிலிருந்து தான் அது வந்திருக்க வேண்டும். நமீபியா, நம், நம்முடைய மொழி தமிழ், நம், அதிலிருந்து தான் நமீபியா வந்திருக்க வேண்டும். லத்வியா, லட்டு, நம்ம சொல்கிறோம் இல்லையா, என்ன எனக்கு லட்டு ரொம்ப பிடிக்கும், லட்டு, துட்டு, இதெல்லாம் லட்டுவியா தமிழிலிருந்தான் வந்திருக்க வேண்டும். ட்ரினிடாட் அண்ட் டொபாக்கோ, திரி என்ற பெயர் தான் ட்ரினி, 3 என்ற எழுத்து வந்தது, ட்ரினிடாட். கரீபியன் தீவுகள், கரி என்ற சொல்லிலிருந்து தான் அந்த கரீபியன் ஐலாண்ட்ஸ் தீவுகள், தீவுகள் சுத்தமான தமிழ் பெயர், கரீபியன் ஐலாண்ட் தமிழ் படுத்தினால் அதுதான்.
மொரீஷியஸ், மொரம் என்ற சொல்லிலிருந்தான் அந்த மொரி எந்திருக்க வேண்டும். சுரிநாம், சுரி சொரிதல், அதிலிருந்து தான் வந்திருக்க வேண்டும் சுரி நாம். சுரி, எனக்கு உடம்ப சுரிஞ்சு கொடுறா, சொரிஞ்சு விடு அப்படின்னு சொல்லுவான், அப்படித்தான் வந்திருக்க வேண்டும். கிரிபாலி, கிரிபாட்டி, கிரி தமிழ்ச்சொல் கிரி, மலைக்கு பெயர் கிரி. நௌரு, நவுரு நகருன்ற வார்த்தை தான் நவுரு என்று வந்திருக்க வேண்டும். துவாலு, துவாலு துவல், துவலை என்ற சொல்லிலிருந்து தான் வந்திருக்க வேண்டும். தைவான், தை ஊசி நூல் எடுத்து தைன்னு சொல்கிறோம் இல்லையா, தை மாதம் சொல்கிறோம் இல்லையா, தை வான், அப்படித்தான் வந்திருக்க வேண்டும். இந்தியா, அது தமிழ் சொல்லாகத்தான் இருக்க வேண்டும். இந்து, இந்து மதம், இந்து, அப்படித்தான் வந்திருக்க வேண்டும். ரஷ்யா, ரூ, ரூ என்ற எழுத்திலிருந்தான் வந்தது ரூபாய், ருஷ்யா என்று. எத்தியோப்பியா, எத்தி எதிர் என்ற சொல்லிலிருந்து தான் வந்திருக்க வேண்டும். எதிரும் புதிரும் என்று எதி, எத்தியோப்பியா. இத்தாலி, இத்தாலியா என்ற சொல் தமிழிலிருந்து தான் வந்திருக்க வேண்டும். இத்தா, இங்கே தா, அங்கே தா, இதைத்தா, இத்தா என்ற சொல்லிலிருந்து தான் வந்திருக்க வேண்டும். இது என்னுடைய ஒரு கணிப்பு தான். முழுவதுமாக அதை வேறு யாராவது ஆராய்ச்சி செய்பவர்கள் சரியாக சொல்ல முடியும். என்னுடைய பார்வையில், என் கணிப்பில் இந்த சொற்கள் எல்லாமே தமிழிலிருந்தான் வந்திருக்க வேண்டும் என்று என்னுடைய ஒரு கருத்து. இந்த பதிவை முழுமையாக பார்ப்பவர்கள், கேட்பவர்கள் இது சரியா அல்லது ஏதாவது தவறு இருக்கிறதா என்று சொல்லுங்கள். உங்களிடம் ஒரு கோரிக்கையாக நான் வைக்கிறேன் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.